Blue stone. இது விளம்பரம் தான். Tanishq, a Tata product. இது பெரம்பூரில் பேப்பர் மில் சாலையில் அருகாமையில் தான் இருக்கிறது. பெரவள்ளூர் இது ஒரு முக்கியமான சாலை தான். தற்பொழுது தங்க நகையெல்லாம் 70,000 கடந்து விட்டது. ஒரு சவரன் 8 கிராம், ஒரு கிராம் 8,000ஐயும் கடந்து விட்டது. இருந்தாலும் மக்களுக்கு அந்த பவுன் அல்லது தங்கம் தேவைப்படுகிறது. விற்பனை குறையவில்லை, இருந்தாலும் அது தற்பொழுது தேவையாக இருக்கிறது. ஏனென்றால் அது ஒரு விலையுயர்ந்த பொருளாக தங்கத்தை மதிக்கிறார்கள். தங்கம், வைரம், வெள்ளி. அதனால்தான் இதையெல்லாம் மக்கள் விரும்புகிறார்கள். அணிகலன்களாக எல்லோரும் பயன்படுத்துகிறார்கள். அதனால்தான் இது. கங்கை நதியை எல்லோரும் புனித நதியாக கருதுகிறார்கள். ராமேஸ்வரத்திலிருந்து திரிவேணி சங்கமம் சென்று அங்கிருந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இந்த கங்கை நதிக்கு செல்கிறார்கள். கங்கை நதியில் முங்கி எழுந்தால் அவர்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் என்று இது வடநாட்டவர்கள் தெரிவித்த தகவல். இதை எல்லோருமே என்று இந்தியாவில் எல்லோருமே இதை நம்புகிறார்கள். தமிழ்நாட்டிலே எத்தனையோ புண்ணிய நதிகள் இருக்கிறது. காவிரி இருக்கிறது, வைகை இருக்கிறது, தாமிரபரணி இருக்கிறது. இதில் குளித்தால் அவர்களுடைய பாவம் போகாதா?
போகாதா? கேளுங்கள், எல்லோரையும் கேளுங்கள். கங்கை நதியில் குளித்தால்தான் பாவம் போகுமா? சரி, முதலில் எதற்கு பாவம் செய்ய வேண்டும்? பாவம் செய்யாமல் இருக்க முடியாதா? ஆனால் இந்துக்கள் தான் அதிகமாக பாவம் செய்கிறார்கள். அதனால்தான் அவர்கள் இந்த புண்ணிய நதியை தேடி போகிறார்கள். பாவம் செய்யாமலே இருந்துவிட்டால் அது இந்துக்களால் முடியாது. ஆட்டை வெட்டி சாப்பிட வேண்டும், கோழியை தோலை உரித்து சாப்பிட வேண்டும், ஆடை வெட்டி சாப்பிட வேண்டும், பறவைகளை கொன்று சாப்பிட வேண்டும். இதெல்லாம் இந்துக்களுக்கு தேவை. இதை இல்லாமல் அவர்களால் இருக்க முடியாது. அதனால்தான் அவர்கள் இந்த பாவத்தை எல்லாம் செய்கிறார்கள். அந்த பாவத்தை செய்துவிட்டால், இந்த கங்கை நதியில் குளித்து விட்டால் போய்விடும், பாவம் போய்விடும். திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்வார், புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். இதை யாரும் கேட்க மாட்டார்கள். அகத்திலே இருக்கக்கூடிய தூய்மையை பற்றி யாரும் நினைக்க மாட்டார்கள். புறந்தூய்மை மட்டும்தான் அவர்கள் பேசுவார்கள். பாவம் செய்யாமல் இருந்தாலே நீங்கள் எந்த நதியிலும் போய் முங்கி எழ வேண்டாம். பாவம் செய்யாமல் இருங்கள். இந்த சமணர்களும் பௌத்தர்களும் அவர்கள் பாவம் செய்வதில்லை. எந்த ஒரு உயிரினத்தையும் அவர்கள் கொல்வதில்லை. ஆனால் வைதிக மதம் எல்லாவற்றையும் ஆதரிக்கும். வைதிக மதம் எல்லாவற்றையும் ஆதரிக்கும். அதனால்தான் இந்து மதம் ஒரு சிறப்பான மதமாக எல்லோரும் நம்புகிறார்கள். நான் அப்படி கருதுவதில்லை. ஏனென்றால் பாவம் எதற்கு செய்ய வேண்டும், பிறகு எதற்கு புண்ணியத்தை நோக்கி போக வேண்டும்? பாவம் செய்தவர்கள் நரகத்திற்கு போவார்கள், புண்ணியம் செய்தவர்கள் சொர்க்கத்திற்கு போவார்கள். இதெல்லாம் இந்து மதத்தின் நம்பிக்கைதான். சொர்க்கமும் இல்லை, நரகமும் இல்லை, பரலோகமும் இல்லை. எல்லாமே இவர் மற்றவர்கள் எழுதியதுதான், சொல்லப்பட்டதுதான். பாற்கடல் என்று ஒன்று இருக்கிறதா என்றால் இருக்கிறது என்று நம்புவார்கள். நமக்கு 7 கடல்கள் தெரியும், ஆனால் பாற்கடல் என்று எதுவுமே தெரியாது. கருங்கடல் என்று இருக்கிறது, ஆனால் பாற்கடல் என்று எனக்கு தெரியாது. நீங்கள் தெரிந்தால் சொல்லுங்கள். அங்கே தேவர்கள் இருந்தார்கள், அசுரர்கள் இருந்தார்கள். இந்த மூவர்கள் பிரம்மா, விஷ்ணு, சிவா இவர்கள் இருந்தார்கள் என்று சொல்வார்கள். அது யுகம் யுகமாக 4 யுகங்கள் இருக்கிறது. அது வழியாக இப்பொழுது கடந்து இன்று 2025 வரை அது வந்துவிட்டது. எதற்காக இதை நான் சொல்கிறேன் என்றால், நீங்கள் எல்லாம் அதை சரியா என்று சிந்திக்க வேண்டும். அறிவோடு பகுத்தறிவோடு ஆராய்ந்து அறிந்து இது சரி, இது தவறு, இது ஏற்றுக்கொள்ளக்கூடியது, இது ஏற்கக்கூடாதது என்ற தெளிவு எல்லா பகுத்தறிவாளிக்கும் உண்டு. ஆனால் இந்த ஆத்மீகம் ஆன்மீகவாதிகளுக்கு தெரியாது. ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு மூட நம்பிக்கை, குருட்டு நம்பிக்கை. அதனால்தான் அதை பற்றி நான் பேசி எப்பொழுதுமே விசாரிப்பது, விமர்சனம் செய்வது உண்டு.